பொறியாளர் கவினின் ஆணவ படுகொலையை கண்டித்து அநீதிக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கண்டுகளிக்கும் பகுதிவாழ் மக்களே, வாகன ஓட்டுநர்களே, வியாபாரிகளே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கும் தோழர் விடுதலையாளன் முரளி அவர்களே, எனக்கு பிறகு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்ற இருக்கும் தோழர் என் குணசேகரன், தோழர் ஸ்டாலின், தோழர் குணசேகரன் CPI ML, எனக்கு முன்னால் பேசிய தோழர் பெரியார் செல்வம், ராமு செந்தில், நான் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் இனங்களின் இறையாண்மைக்கான இளைஞர் மாணவர் இயக்கத்தின் சார்பாக எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆணவ படுகொலை தமிழ்நாட்டில் மட்டும் 2017லிருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 65 கொலைகள் நடந்திருக்குன்னு எவிடன்ஸுங்கிற ஒரு NGO அமைப்பு ஒரு தகவல் சொல்லுது. அதில் சில ஆணவ படுகொலையானவங்களோட புகைப்படங்களை நாங்கள் இந்த ஃப்ளெக்ஸில் போட்டிருக்கிறோம். அப்போ இவ்வளோ கொடூரங்களை செய்கிற சாதாரணமாக ஒரு காதல், காதல்னா என்ன? எனக்கு முன்னாடி பேசின தோழர் பெரியார் செல்வம் சொன்னார், தமிழ் சமூகத்தில் ஒரு காலத்தில் காதலே இல்லாமல் அதாவது சாதி இல்லாமல் இருந்துச்சு. காதல்னா என்ன? அதாவது இந்த பார்ப்பன வருகைக்கு முன்னாடி சாதி இல்லாம தான் தமிழன் வாழ்ந்தான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், எல்லாரும் இந்த சினிமாக்கள்ல கூட கேட்ட பாடல் தான். அதாவது சங்க காலத்துல ஏறத்தாழ இன்னிலிருந்து 2300 வருஷத்துக்கு முன்னாடி கிமு 3ஆம் நூற்றாண்டுல குறுந்தொகையில ஒரு புலவன் பாடியிருக்கிறான். யாயும் நாயும் யாராகி யாரோ எந்தையும் உந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீனும் எவ்வழி அரிதோம் செம்புல பயனீர் போல் அன்புடைய நெஞ்சம்தான் கலந்தனவே. ஒண்ணும் இல்ல, உன் அம்மாவுக்கும் என் அம்மாவுக்கும் யாருன்னு தெரியாது, என் அப்பாவுக்கும் உன் அப்பாவும் உறவினர் கிடையாது, உனக்கு எனக்குமே என்னன்னு தெரியாது. ஒரு சேரும் நீரும் போல நாம ஒரு அன்புங்கிற ஒரு அந்த காதல்ங்கிற ஒரு இதுல நம்ம சேர்ந்திருக்கோம். இதான் காதல், இதான் அறிவியல் பூர்வமான வரையறை காதலுக்கு, உலகம் முழுக்க மனிதர்களுக்கான வரையறை. ஆனா இங்க சில பேர் என்ன கிளம்புறான், நாடக காதல்ங்கிறான், அந்த காதலுக்கு எதிராக ஆணவ கொலை பண்றாங்கிறான். இந்த கொடூரத்தை செய்ய வைக்கிறதுனா அந்த சாதி. இந்த சாதி எத்தகைய கொடூரமானது அது அம்பேத்கர் சொல்றார், 1040களில் சொல்றார். இந்த உலகத்துல அறிவு உள்ள சிந்திக்க தெரிஞ்ச எந்த மனிதருக்கும் தெரியும், இந்த மனித சமூகத்துக்கு ஏத்துக்க கொள்ள முடியாத மனித மாண்பு இல்லாத விஷயங்கள்லாம் ஏகாதிபத்தியவாதம், இனவாதம், போருக்கு லாபத்துக்காக போருக்கு ஆயுதங்களை விற்கிற வியாபாரிங்க, யூத எதிர்ப்புவாதம்னு சொல்வார் அம்பேத்கர். ஏன் அதை சொல்றேன்னா, அவரு காலத்துல ஆன்டி செமிட்டிசம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எந்த இப்ப பாக்குறீங்களா, இந்த உலகத்தோட கொடூரம் எங்க நடக்குதுன்னா காசாவுல நடக்குது. குழந்தைங்க பட்டினியால சாவுறாங்க, குழந்தைங்களை குண்டு போட்டு கொல்றானுங்க. அப்படி இந்த கொடூரத்தை செய்யற இந்த யூத இனம் ஒரு காலத்துல ஹிட்லரால ஒடுக்குமுறை செய்யப்பட்டுச்சு. ஹிட்லர் என்ன பண்ணா, இவங்களை பண்ணி இதே இந்த யூதர்களை தாண்டி கொடூரமா இனப்படுகொலை பண்ணான்.
அப்ப அம்பேத்கர் எழுதுறாரு, அம்பேத்கர் எழுதுற காலத்துல அப்படி ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு. ஆனா இதெல்லாம் விட கொடூரமானது சாதிங்கிறார். இந்த கொடூரங்களை இந்த உலகத்தில் நடக்கிற இந்த மாதிரி பலவித கொடூரங்கள்ல எந்த விதத்திலையும் கொஞ்சமும் குறைவில்லாதது சாதி அமைப்பால தலித்துகள் இந்திய சமூகத்தில் அனுபவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதாவது இந்த படுகொலையில ரத்தம் சிந்துவாங்க, ஆனா ரத்தம் சிந்தல தலித்துகள், ஆனா தினம் தினம் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகுறாங்க ஆதிக்க சாதியால. வேலை செய்யற இடத்துல பல பல விஷயம். அதாவது அந்த காலத்துல வந்து ஆண்டைக்கு வந்து பன்னடிமையா கிடந்தான், சிந்திக்க முடியாம அது எப்படி அது பல விஷயங்கள் இருக்கு. சாணிப்பால் சவுக்கடியை வாங்கிக்கிட்டு கொத்தடிமையா கிடந்தான், ஆடு மாடு போல வாழ்ந்தான் தலித்து. உழைச்சி உருவாக்குன அவன் தாழ்த்த தொட்டா தீட்டு பாத்தா தீட்டுன்னு ஒதுக்கி வச்சிங்க. ஆனா இன்னைக்கு கல்வியை கற்றாலும், இன்னைக்கு அரசு அலுவலகத்துல வேலை செஞ்சாலும், கார்பரேட் கம்பெனில வேலை செஞ்சாலும் தினம் தினம் சாதிய ஒடுக்குமுறை அனுபவிக்கிறான். நீங்க எந்த ஆளுங்கன்னு கேட்கிறப்ப சாதிய ஒடுக்குமுறை அனுபவிக்கிறான். 4 பேர் சாதியை பெருமையா சொல்றான், அந்த இடத்துல சாதியை சொல்ல ஒருத்தன் அவமானப்படுறான் பாருங்க, அந்த இடத்துல சாதியை அனுபவிக்கிறான். பல விஷயங்கள் போயிட்டே இருக்கும், அதெல்லாம் விவரிச்சு பேச வேணாம். அவ்வளவு கொடூரமான சாதியம். அப்ப அம்பேத்கர் சொன்னார்ல, அதான் அவர் அம்பேத்கர் சொல்றாரு. அம்பேத்கர் சொல்ற காலத்துல யூத பயங்கர, அதாவது ஆரிய நாசிசம் ஹிட்லரால யூத மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட இனப்படுகொலை கொடூரமானது. ஆனா இன்னைக்கு அதே யூத இனம் இன்னைக்கு காசாவில வாழ்ற இஸ்லாமியர் மக்களை, பாலஸ்தீன மக்களை, அந்த மண்ணின் மக்களை இனப்படுகொலை செய்து அது மாறி இருக்கு. அந்த படுகொலை செஞ்ச அந்த அந்த ஒரு இனம், எந்த இனம் ஒடுக்கப்படுதோ அந்த இனம் மாறி இன்னொரு இனத்தை ஒடுக்குமுறை செய்யுது. இதே சமீபத்துல இலங்கையில் நடந்த, நாங்கெல்லாம் அந்த தமிழ் 2009ல தமிழீழ படுகொலை 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டப்ப அதுல இருந்து அரசியல் களத்துக்கு வரேன். எனக்கெல்லாம் அதுக்கு முன்னாடி சாதி என்னன்னு தெரியாது. ஆனா அதுல இருந்து வந்த இன்னைக்கு நாளைக்கு தமிழீழம் கூட தனியா தனி தமிழ்நாடு கூட அமைஞ்சிரும். ஆனா இந்த சாதி அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த சாதிய கொடூரத்தால இந்த மக்கள், இந்த இந்திய ஒன்றியத்துல வாழ்ற பல்வேறு சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆதிக்க சாதிங்கிற பேரால இந்த சாதி அமைப்பால பலவிதமான ஒடுக்குமுறைகளை சந்திச்சுட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த ஒடுக்குமுறைக்கு எப்படி முடிவு கட்டுவோம்? இதுல கொஞ்சோண்டு இந்த வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் குறிப்பா அம்பேத்கர் போன்ற புரட்சியாளர்கள் உருவாகி, பெரியார் போன்ற புரட்சியாளர்கள் உருவாகி, இடதுசாரி இயக்கங்கள் தோன்றி தொழில்முறை வளர்ச்சியால தலித்துகளுக்கு வரலாற்று போக்குல கல்வி கிடைச்சது. அதுல அந்த குலத்தொழில் முறையிலிருந்து கொஞ்சோண்டு ஒரு மாற்றம் கிடைச்சது. அந்த வயலுக்கும் அந்த ஆடு அந்த அந்த வயலும் அந்த அந்த பண்ணையாரோட வயலோட ஆடு மாடு போல பிணைக்கப்பட்டு கொத்தடிமையா வாழ்ந்தவன் இன்னைக்கு ஒரு பேண்ட் சட்டை போட்டு நவீன வேலை வாய்ப்புகள், ஆலை வேலைக்கு போனா, அரசு வேலைக்கு போனா சில முன்னேற்றம் வந்துச்சு. இப்ப அதெல்லாம் பார்த்து இந்த அது தோழர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்க இங்க இருக்கிற இந்த இடைநிலை சாதிகள் இருக்காங்களே, நீ வந்து அந்த கிராமத்துக்குள்ளேயே கௌரவம் பண்ணையாருங்க பெருமையில பெருவாரியான மக்கள் கல்வியை நோக்கி வரல, நீங்கிற ஆதிக்க சிந்தனையில நீ கிராமத்திலே இருக்கிற. அப்போ உனக்கு ஒரு தலித் பேண்ட் சட்டை போட்டுட்டு கவின் போல கோல்டு மெடலிஸ்ட் ஆயிட்டு மாசம் 2 லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்கிட்டு நாடக காதல்னு சொல்ற நீ. நாடக காதல், நாடக காதல் என்னன்னா, நாங்கெல்லாம் வசதியா வாழ்றோம், பெரும் எங்க கிட்ட கால் தலைமுறை தலைமுறை செல்வம் பணக்காரங்களா இருக்கோம், நீங்க எல்லாம் பிச்சைக்காரங்களா இருக்கீங்க, நீங்க எல்லாம் எங்க பொண்ணை காதலிச்சு பணம் பண்றதுக்காக வந்து காதல் பண்றீங்க, நாடக காதல்னு. ஏண்டா கவினுக்கு இல்லாத தகுதி எவன்டா இருக்கு? கோல்டு மெடலிஸ்டா மாசம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்க, 2 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறான். அவனை விட யாரு ஒரு சிறந்த அந்த சுர்ஜித் கண்டுபிடிச்சிருவானா? அந்த அக்காவுக்கு ஒரு கணவனை, ஒரு காதலனை கண்டுபிடிச்சிட முடியுமா? பள்ளி படிக்கிற காலத்துல இருந்து காதல் இருக்கான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சிறந்த காதல் அது. அவனோட பாதியா அந்த பொண்ணு இருப்பா, அந்த பொண்ணோட பாதியா அவன் இருப்பான். அப்ப ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு புரிதல் இருக்கும். அந்த புரிதல் உள்ள காதலை அழிச்சிட்டு அவர் வந்து சுர்ஜித் பார்த்தோன்னா நிறைய, அதாவது மனிதாபிமானிகள் நிறைய பேர் இருக்காங்க. எப்படின்னா பொதுவா பார்ப்போம் வந்து இந்த தலித்துகள்லாம் எங்க பார்த்தாலும் இந்த PCR சட்டம் தப்பா பயன்படுத்துறாங்க. இந்த PCR சட்டம் வந்ததும் போச்சு, இந்த தலித்துகளை ரொம்ப அப்பட்டமா தப்பா பயன்படுத்துறாங்க. ரொம்ப PCR சட்டம் இடஒதுக்கீட்டால என் வாய்ப்பு போயிடுச்சுன்னு கூச்சல் போடுறாங்க. இன்னும் நிறைய மக்கள் இருக்காங்களா. அந்த மனிதாபிமானவாதிகள்லாம் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவன் வந்து ஒரு தேசிய தடகள நேஷனல் லெவல்ல தடகளத்துல பல சாதனைகளை செஞ்சிருக்காரு, அவரோட எதிர்காலம் இன்னைக்கு வீணா போயிடுச்சு, சுர்ஜித்காக கவலைப்படுறான். என் நண்பரே ஒருத்தர் சொன்னார் இடையில, நான் ஒரு வெளியூர் போயிருந்தேன், அவர் திருநெல்வேலிக்காரரு. அவர் சொல்றாரு, அவன் வந்து அந்த முண்டையை வெட்டிட்டு கொன்னான், அந்த முண்டையை வெட்டிட்டு போயிருக்கலாம் உள்ள, ஏன் அவனையும் கொன்னான், இப்படிலாம் இருக்கு. இவனுங்க அதாவது இவ சுர்ஜித் வந்து சாதி வெறியனா சாதி தீவிரவாதினா இப்படிலாம் பேசலாம் பாருங்க. காலகாலமா இந்த மக்களை ஒடுக்கி இருக்கோமே, அவங்க மனுஷனாவே பார்க்கலையே, நம்ம ஒரு காட்டு மிராண்டியா வாழ்றோமே, ஒரு சக மனிதனை மனிதனை பார்க்க கூட பார்க்க அறிவில்லாத நீ வந்து PCR வந்தோடனே தலித்துகள் தப்பா வழக்க பயன்படுத்துறாங்க, இடஒதுக்கீட்டால வந்து என் உரிமை போது இடஒதுக்கீட்டு வகுப்பு வாரி அது வகுப்பு வாரி, அது இடஒதுக்கீட்டோட வரலாறு தெரியாம, இந்திய சமூகத்தோட வரலாறு தெரியாம பேசுற முட்டாள்கள் இருக்கானுங்களா, இவங்கள சாதியவாதி. நான் இருக்கேங்க. இப்ப நான் வந்து இந்த இடத்துலயே தமிழ் மொழி உரிமைக்காக போராடி இருக்கோம், மொழி உரிமைக்காக போராடி இருக்கோம், தேசிய இன உரிமைக்காக போராடி இருக்கிறோம், நீட்டுக்கு எதிராக போராடி இருக்கிறோம், இன்னும் சிறுபான்மையினர்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி இருக்கோம். ஆனா தலித்துகளுக்கு எதிராக போராடினா சாதியவாதி, சாதி கண்ணோட்டம் உடனே சொல்லுவாங்க, முத்திரை குத்திடலாம் சாதியவாதின்னு. அப்ப அந்த பார்வை என்ன? அப்ப உனக்குள்ள சாதியவாதம் இருக்கு. சாதி ஒடுக்குமுறை எதிர்த்து பேசினா சாதியவாதி, சாதி ஒடுக்குமுறை எதிர்த்து பேசுறவனும் சாதியவாதி, சாதி வெறியை தூண்டுறான் பாருங்க அவனும் சாதியவாதி. இப்படி ஒரு பொது சமூகம், இதான் இந்த சாதிய சமூகம், இதான் இந்த பொது சமூகம். இதனாலதான் சொல்றோம்ல, அதாவது ஆண்ட கட்சி, இப்ப ஆள்ற கட்சி, நாளைக்கு ஆள போற கட்சி, எந்த கட்சி இதுக்கு எதிராக பேசாது. ஏன்னா சமூகமே சாதியமா இருக்கு, சமூகமே கேவலமா இருக்கு.
சமூகம் அதுதான் எப்படி சொல்றது. இப்போ வந்து நம்ம ஸ்டாலின் இருக்காரு, திராவிட இயக்க நம்ம ரொம்ப எனக்கு அன்புக்கும் மரியாதைக்குரிய தோழர்கள் அங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை நம்ம பேசிதான் ஆகணும். கள்ளசாராயம் குடிச்சு இறந்தா அங்க முதல்வர் போறாரு. முன்னாள் எதிர்கட்சி, நேற்று முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்கட்சி தலைவர், அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி மேல வந்து பாலியல் கொடுமை நடந்துச்சு. யாருங்க அந்த சார்னு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் இது பண்றாங்க, இயக்கம் எடுக்கிறாங்க அதிமுக. இப்ப விஜய் இருக்காரு பாருங்க, நாளைய முதல்வர் இருக்காரு பாருங்க, தளபதி அண்ணன் என்ன பண்றாருன்னா ஒரு கஸ்டடியல் டெத், அதாவது காவல் சித்திரவதை கொலை நடந்தது திருபுவனத்துல அஜித்குமார் தம்பியை கொன்னானுங்க. அதுல யாரும் அதெல்லாம் நாங்களே கண்டிச்சோம் தான். அதுக்கு தமிழ்நாடு முழு அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ற, இதுக்கு ஏன் உங்களால பண்ண முடியல? இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக காலகாலமா நடக்கிற அந்த ஒடுக்குமுறை கொடூரத்துக்கு எதிராக உங்களால ஏன் ஒடுக்கு இது பண்ண முடியல? உங்களால எதிர்த்து ஏன் கேள்வி கேட்க முடியல? ஆக நீங்க இந்த சாதியோட சேர்ந்து தான் வாழ்றீங்க, இந்த சாதியோட சேர்ந்து தான் இந்த தலித் மக்களை ஒடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்ப வந்து மதச்சார்பின்மை பேசுறோம், மதச்சார்பின்மை அதாவது மதவெறி பிளவுவாதத்திற்கு தமிழ்நாட்டுல இடமே இல்லைன்னு சொல்றோம். அப்ப சாதி ரீதியா பிளந்து பேசினா இப்ப சாதிய பிளவுவாதம் இல்லையா? அது ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது இல்லையா? நான் இன்னும் சொல்றேன், எவெல்லாம் சாதி வரி பேசுறானோ அவன் தான் இன்னைக்கு இந்துத்துவ மதவெறிக்கு ஆளாவும் இருக்கான், அடியாளா இருக்கான். எவெல்லாம் சாதி எதிர்ப்பு தமிழ்நாட்டுல பேசுறாங்களோ அவங்க தான் மதச்சார்பின்மைக்கு எதிராக, இந்துத்துவத்துக்கு எதிராக இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தமிழ்நாட்டை ஆளுதுன்னா அதுக்கு காரணம் எங்களை போன்ற இது போன்ற இந்த சித்தாந்தத்தை, இந்த கருத்துக்களை கொன்ற இயக்கங்களோட உழைப்பில இருந்தா வருது. அது திராவிட இயக்கத்தோட சேர்ந்து தான் சொல்றோம். ஏன் ஒரு தோழர் ஒருத்தர் சொல்வாரு, அதாவது ஒரு RSS வந்து 100 பிஜேபியை உருவாக்கணும், ஆனா 100 பிஜேபி சேர்ந்தாலும் ஒரு RSS உருவாக்க முடியும். அதே தான் நாங்களும் சொல்றோம், ஒரு திராவிட இயக்கம் 10 திராவிட கட்சிகளை உருவாக்கும். ஆனா 10 திராவிட கட்சி ஆட்சி இந்த தேர்தல் கட்சிகள் சேர்ந்தாலும் ஒரு திராவிட இயக்கத்தை, ஒரு தந்தை பெரியார் திராவிட கழகத்தை அது போன்ற இயக்கங்களை உருவாக்க, அந்த இயக்கங்களை உருவாக்க முடியாது. அப்போ நீங்க இந்த மதவாதம் புகுந்துரும், உள்ள வந்துரும், உள்ள வந்துரும் நீங்க சொல்றீங்க, சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த மதவாதத்துக்கு அடிப்படையா இருக்கிற இந்த சாதியவாதிகள் இருக்காங்களா, இந்த சாதியவாதத்தை ஒழிச்சாதான், ஒடுக்குனாதான், கட்டுப்படுத்தினாதான் மதவாதம் வளராம இருக்கும். நீ சாதியவாதத்தை விட்டுட்டு சாதியவாதிகளை ஃப்ரீயா விட்டுட்டு அவங்கள வந்து எது ஒடுக்காம விட்டுனா கண்டிப்பா மதவாதம் வளரும். அதாவது மதவாதத்தோட, பாசிசத்தோட, பிஜேபியோட நேரடியா கூட்டணி வைக்கிறவன் உடனே செத்து போவான். ஆனா நீ மறைமுகமா கூட்டணி வச்சுனா 10 நாள் கழிச்சு நீ செத்து போவ, உன் கட்சி அழிஞ்சிரும், அவ்வளவுதான். இதுதான். ஆக இன்னொன்னு கடைசியா ஒண்ணே ஒண்ணு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இங்க வந்து எந்த சமூகத்துக்கும் எதிரா 1 to 1 நீங்க பெரிய சாதியா நாங்க பெரிய சாதியா, நீங்க பெரிய ஆளா நாங்க பெரிய ஆளா பேசணுங்கிற போட்டிக்கு நாங்க வரல. அதுக்கான ஆட்கள் நாங்க கிடையாது. அந்த அளவுக்கு தராதரம் இல்லாத நாங்க ஆளு கிடையாது. ஒரு அளவுக்கு ஒரு மேலோட்டமா சொன்னாலே இந்த ஆதிக்க சாதி வெறி, அதாவது இடைநிலை சாதிகளுக்கும், ஏன் ஆதிக்க சாதிகளுக்கும் சொல்ற சாதிகளுக்குமே இன்னைக்கு பொருளாதார ரீதியா கல்வி ரீதியா பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கான தேவைகளும் இருக்குது.
ஒரு சம்பவம் பாருங்க. இன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நாமக்கல்ல வேப்பம் கவுண்டம் புத்தூருங்கிற ஒரு ஊர்ல கோவிந்தராஜுங்கிற ஒரு நபரு என்ன பண்ணிருக்காருன்னா, தான் தற்கொலை பண்ணிக்க போறாரு. அவருக்கு 20 லட்சம் கடன் இருக்கான், சாக போறாரு. சாகிறதுக்கு முன்னாடி நம்ம சாக போறோம், நம்ம செத்ததுக்கு அப்புறம் இந்த நம்ம பிள்ளைங்க எப்படிங்க வாழுன்னு இந்த பிள்ளைங்க 3 பேரை கழுத்து அறுத்து கொண்டு இருக்காரு. அவர் எந்த சாதி நான் கண்டுபிடிக்கல, நீ கண்டுபிடிச்சிங்கடா ஆண்ட பரம்பரைங்கள. 20 லட்சம் கொலைக்காக தன் பெத்த 3 சொல்றீங்களே, எங்க பெண்களை கவர்ந்து பொண்ணு, பெண்களை கவர்ந்து பொண்ணு, நாடக காதல் பண்ணி தலித்துகள்லாம் எங்க பெண்களை வந்து சீரழிக்கிறீங்கன்ட்டு அந்த 3 பச்சில குழந்தைய கொன்னுட்டு தான் செத்துறாங்க. வெறும் 20 லட்சம் கடனுக்கு. அதானிக்கு அம்பானிக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியுமா? இந்த நாட்டை விட்டு ஓடி போன கார்பரேட் முதலாளிகளுக்கெல்லாம் எவ்வளவு கடன்களை வந்து இந்த மோடி அரசாங்கம் தள்ளுபடி பண்ணிருக்குன்னு தெரியுமா உனக்கு? சும்மா அருவாள் எடுத்துட்டு வந்து, அருவாலாம் அதாவது இந்த வாளு இதெல்லாம் வந்து காலாவதி ஆயிடுச்சுடா. வாள் வச்சு சண்டை போட்ட காலம் முடிஞ்சு, துப்பாக்கி வச்சு சண்டை போட்ட காலம் வந்து இன்னைக்கு ட்ரோன் வந்துட்டுப்பா. இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் பாத்தீங்களா? எல்லாரும் பார்க்கலாம். ட்ரோன் வந்து ட்ரோன்ல போய் அடிக்கிற அடுத்த நாட்டை, அதுக்கு வந்து இன்டர்செப்டர் வச்சிருக்கான். அந்த ட்ரோன் மேலே வர ட்ரோனா அப்படி இங்க இருந்து அடிச்சு தூக்குறதுக்கு அந்த இன்டர்செப்டரை தாண்டி போய் அடிக்கிற மிசைல் கண்டுபிடிக்கிறான், பாலிஸ்டிக் மிசைல்ஸ்னு. போரே மாறிடுச்சுடா. உங்க அந்த அருவா வீச்சருவா அதெல்லாம் வச்சு மயிறு ரோமத்தை கூட சிதைக்க முடியாதா, ஒண்ணும் பண்ண முடியாது. அதெல்லாம் வச்சு நீங்க சும்மா காட்டு மாதிரி ரெண்டே இந்த ஊருக்குள்ள 4 கிராமத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். இறுதியா நம்ம இந்த காவல்துறைக்கெல்லாம் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கல. எங்கன்னா தொடர்ச்சியா நான் கோரிக்கை வைக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது, அவங்க சாதியா தான் இருக்காங்க. இந்த எப்படி ஆர்டிகல் 15 சொல்லுது, யாருக்கு எந்த சாதி சார்பு எதுவுமே இல்லாம தான் அதன் அடிப்படையில் தான் இந்த அரசு இயங்குது. அதன் அடிப்படையில் தான் நீ எல்லாம் அதிகாரி. ஆனா ஸ்டேஷனுக்கு போனா அப்படியே இருக்கு. ஒரு PCR வழக்கு பதிவு பண்ண முடியுமா? ஒரு PCR வழக்கு பதிவு பண்ணா நாங்களாம் 10 பேர் போயிட்டு 100 வாட்டி போகணும். இது இங்க இருக்கிற தோழர்கள்லாம் 100 வழக்குக்கு போனோம்னா ஒரு வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்க. எல்லாம் சாதியா தான் இருக்குது. இதை எப்படி மாத்த முடியுது? ஆக இது போன்ற விஷயங்கள் இந்த சமூகம் அப்படி சாதியாவே இருக்குது. நான் இறுதியா ஒன்னே இந்த காவல்துறைக்கு நாங்க கோரிக்கை வைக்கல. நாங்க யாருக்கு வைக்கிறோம்னா, ஆதிக்க சாதி பெற்றோர்கள், இடைநிலை சாதி, இந்த பசங்களா இருக்காங்களா, இந்த அருவா வச்சுட்டு மீம்ஸ் போடுறவங்க இருக்கான, இந்த இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறவங்க இருக்கான, பாத்துங்க உங்க பிள்ளைங்களை. அவ்வளவுதான் சொல்ல முடியும். உங்க பிள்ளைங்களை பாத்துங்க. உங்க பிள்ளை வந்து குற்றவாளியா, ஒரு ஆதிக்க சாதி, ஒரு கொலைகாரனா அவன் உள்ள போகணுமா, இல்ல ஒரு சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு கல்வியை பெற்று முன்னேறணுமா? நீனும் நானும் சேர்ந்தாதான் இங்க வளமா வாழ முடியும். அதாவது ஒரு ஆதிக்க சாதி சேர்ந்த ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்காரு, அவர் இந்த சீர்காழில ஒரு கடை வைக்கிறாரு, பிசினஸ் பண்றாரு. இங்க உள்ள தலித்துகளுக்கெல்லாம் காசு இருந்தாதான் உங்க கடையில பிசினஸ் ஓடும். தலித்துகள் எல்லாம் பிச்சைக்காரன் தான் நீ கடை இழுத்து முட்டு போயிடுவ. அதே தான் எல்லாத்துக்கும் எல்லா பொருளாதார அமைப்பு அப்படிதான் இயங்குது. அப்படி அந்த கட்டத்துக்கு வந்துட்டோம். நீ நானும் சேர்ந்து முன்னேறுவோம். நிறைய விஷயம் இருக்கு. உலக அறிவியல் எங்கேயோ போயிட்டு இருக்கு, உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு.
அதனால வளர்றதை நோக்கி யோசிங்கடா, அழியறதை நோக்கி யோசிக்காதீங்க. அழிஞ்சிங்கன்னா நீங்க தான் அழிஞ்சு போவீங்க. நாங்க என்னைக்கும் எப்படி சொல்றது, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் வேற இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. கல்வி, பொருளாதார, அரசியல் முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதனால மதவெறியை வீழ்த்துவது மட்டும் பாசிசத்தை வீழ்த்த முடியாது, சாதி வெறியை வீழ்த்தணும். சாதி வெறியை கட்சிங்க கிட்ட கூட்டணிக்காக, ஓட்டுக்காக, அதிகாரத்துக்காக தொங்கி நிக்கிற கட்சிகளையும் அம்பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.